Praise the Lord. Hallelujah. நீங்கள் பார்க்கிறது தேவனால் உண்டாக்கப்பட்ட சூரியன். மல்கியா நான்காம் அதிகாரம் அதன் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். அல்லேலூயா. நீங்கள் பார்க்கிற இந்த சூரியனுக்கு அருகாமையில் நீங்கள் செல்வீர்களானால் அது உங்களை சுட்டெரிக்கும். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய நீதியின் சூரியனின் அருகாமையில் நீங்கள் செல்லுகிற பொழுது ஆவது உங்களை ஆரோக்கியமாக்கும். அந்த சூரியன் சுகத்தை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். அல்லேலூயா. கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படும்படிக்காக இந்த நாளில் நான் உங்களுக்காக செபிக்கப் போகிறேன். இதோ நீதியின் சூரியன் வாழ்வில் உதிக்காதா? என் காலங்களில் ஒரு சமாதானத்தை நான் காண மாட்டேனா? என் வியாதியிலிருந்து ஒரு விடுதலை எனக்கு கிடைக்காதா? பிரிந்து போன என் வாழ்விலே ஒரு புதிய உதயம் உண்டாகாதா? இதோ நெருக்கடி சூழ்நிலைகள் மாறாதா? கடன் பாரங்கள் மாறாதா? கண்ணீர் காலங்கள் மாறாதா? வியாதிகள் மாறாதா? சிறையிருப்புகள் மாறாதா என்று நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அல்லேலூயா. எனில் அவருடைய நாமம் மதுரமானது, அவருடைய நாமம் மிக அருமையானது, அவர் நாமம் உங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறது, அவருடைய நாமம் அதிசயமானது. ஆதலால் அவருடைய நாமத்துக்கு பயப்படுங்கள். அந்த நீதியின் சூரியன் உங்கள் வாழ்க்கையில் பெரிய சமாதானத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார். நீங்கள் மிகுதியும் வளர்ந்து பெருகுவீர்கள். God bless you all.